இந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம் எவ்வாறு அறுபது பாகை அமைக்கணும்னு சொல்லி. அதிலிருந்து இப்ப முப்பது பாகை அமைக்க போறோம். அறுபது பாகையிலிருந்து எவ்வாறு முப்பது பாகை அமைக்கிறதுனா நமக்கு ஆல்ரெடி அறுபது பாகை வரைகிறது எப்படின்னு தெரியும். சரியா? ஒரு நேர்கோடு, அரைவட்ட வில், அதே நீளத்தை பயன்படுத்தி கொண்டு இன்னொரு வில் வெட்டி ஆரம்ப புள்ளியும் அந்த வில்லையும் இணைத்தீங்கன்னா அறுபது பாகை வரையலாம். இது இந்த மொத்தம் தான் அறுபது பாகை. இந்த அறுபது பாகையில இருந்து தான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அதனை இருசம கூறிட்டு முப்பது பாகை அமைக்க போறோம். அதாவது அறுபது பாகையை இரண்டு சம பகுதிகளாக பிரிக்கும் போது முப்பது பாகை முப்பது பாகை அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அது வரைகிறதுக்கு நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல நான் உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன் எவ்வாறு கோண இருசம கூறாக்கி அமைத்தல். சரியா? கோண இருசம கூறாக்கி கோண இருசம கூறாக்கி அமைக்க என்ன செய்யணும்னா உங்க கவராயத்தின் இப்ப இந்த அளவிட இருக்குதானே, இன்னொரு முறை அறுபது பாகை ஒன்று வரைந்து எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? வரைந்து அடுத்து எடுத்துக்கொண்டு அதுல இருந்து நம்ம முப்பது பாகை அமைக்க போறோம். முப்பது பாகை அமைக்க போறோம். அதற்கு கவராயத்தினுடைய முள்ளை இங்கே வைத்து, சரியா, கவராயத்தினுடைய முள்ளை இங்கே வைத்தீங்கன்னா பாருங்க, பென்சில் கிட்டத்தட்ட இந்த இடத்துல வரும். பென்சில் இந்த இடத்துல வரும். இப்ப இதனை வைத்து கொண்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வில் வெட்டணும். கவராயத்தின் முள்ளை இந்த இடத்துல வைத்து இங்கே ஒரு வில் வெட்டணும். இங்க ஒரு வில் வெட்டணும். அதே மாதிரி கவராயத்தின் முள்ள இந்த இடத்துல நம்ம ஏபி அப்படின்னு அடையாளப்படுத்திக்கொள்வோம். கவராயத்தின் முள்ள ஏல வைத்து மேல ஒரு அந்த கோணத்துக்குள்ளால ஒரு வில். அதே மாதிரி கவராயத்தின் முள்ள பி புள்ளி, பி புள்ளி அப்படின்றது இந்த நேர்கோடு, இந்த வில், இந்த அரை வட்டம் மூன்றுமே சந்திக்கிற புள்ளி. அந்த இடத்துல கவராயத்தின் முள்ள வைத்து, சரியா, கவராயத்தின் முள்ள உள்பக்கமாக வைத்து இன்னொரு வில் வெட்டணும். சரியா? திரும்ப சொல்றேன் பாருங்க. ஏ எனும் தானத்தில் கவராயத்தை வைத்து இந்த இடத்துல ஒரு வில், மிகவும் இலகுவானது. அதுக்கடுத்து பி எனும் தானத்தில் கவராயத்தை வைத்து இன்னொரு வில். இப்போ கடைசியா நம்ம முப்பது பாகை கிடைக்கிறதுக்கு இந்த புள்ளி, சரியா, இந்த ஆரம்ப புள்ளியுடன் இந்த இரண்டு விட்களும் சந்திக்கும் புள்ளியை இணைக்கும் போது கோண இருசம கூறாக்கி அமைக்கப்பட்டுள்ளது. கோண இருசம கூறாக்கி அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த மொத்த கோணம் அறுபது பாகையானது இரு சம முப்பது பாகை பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு முப்பது பாகை, அடுத்து இந்த இந்த பகுதி இந்த பகுதி ஒரு முப்பது பாகையாகவும், அதே மாதிரி இந்த பகுதி இன்னொரு முப்பது பாகையாகவும் இரு சம கூறிடப்பட்டுள்ளது. கோண இருசம கூறாக்கி அந்த கோணத்தை இரு சம கூறுகளாக பிரிக்கும் கோண இருசம கூறாக்கி வரைவதன் மூலம் முப்பது பாகை பெற்றுக்கொள்ள.